ஹலோ வியூவர்ஸ், கடந்த பத்தாம் தேதி பாத்தீங்கன்னா விஸ்வாசம், பேட்டை ரெண்டு படமும் வெளியாயிருந்தது. இந்த ரெண்டு படமும் வெளியாயிருந்ததுனால ஒரு பயங்கரமான போட்டி நிலவியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரெண்டு படமும் ஒரு பெரிய படம். மொத்தமா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொண்ணூறு திரையரங்குகள் தான் இருக்கு. இந்த ஆயிரத்தி தொண்ணூறு திரையரங்குகள்ல ரெண்டு ஒட்டுக்கா வெளியானா விநியோகஸ்தர்களா இருக்கட்டும், தியேட்டர் உரிமையாளர்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனைனே சொல்லலாம். ஏன்னா ரெண்டும் பாதி பாதியா தியேட்டர் பிரிச்சுக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் கம்மியா தான் வந்து வசூல் கிடைக்கும். வசூல் கண்டிப்பா கம்மியா தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாமே எதிர்பார்த்தோம். ஆனா அதுக்குள்ள பாத்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தோட கலெக்ஷன் இருநூறு இருநூத்தி ஐம்பது கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலேயே நிறைய பேர் பாத்தீங்கன்னா பொய் பொய்யா பரப்புறாங்க, பொய்யான செய்தி வந்து வெளிவருது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு விநியோகஸ்தர்களே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஸ்வாசம் படம் வந்து எட்டே நாள்ல நூத்தி இருபத்தஞ்சு கோடி வசூல் செஞ்சு ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால வந்து தல ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர கொண்டாட்டத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் தல கேரியர்லயே இந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு போட்டி படத்தோட வெளியாகி சூப்பர் ஸ்டார் அவ்வளவு பெரிய ஆக்டர் அவரோ அவர் கூட வெளியாகி இது வந்து நல்ல வசூலை பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல பேட்ட படமும் பாத்தீங்கன்னா நல்ல வசூலை பெற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்த தகவலையும் வெளியிடல. சோ நாம வந்து ஏதோ ஒரு தகவல் வந்து சொல்ல முடியாது. ஆனா வந்து விஸ்வாசம் படம் வந்து நூத்தி இருபத்தஞ்சு கோடி வசூல் செஞ்சதா அதிகாரப்பூர்வமா அவங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில வந்து மேலும் அடுத்த படத்தை வந்து எச் வினோத் அவர்கள் இயக்க போறாரு. இதுல பாத்தீங்கன்னா சிவா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து விஸ்வாசம் டூ படமும் இயக்க அதிக வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா வந்து அதுக்கான கதை வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். தற்போது சிவா அவர்கள் பாத்தீங்கன்னா தெலுங்குல ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு போல. அதே போல அஜித் அவர்கள் பாத்தீங்கன்னா ஹெச் வினோத் கூட ஒரு ரீமேக் படம், அதாவது பிங்க் படம், அது ஹிந்தியில வந்து பிங்க் படத்தை வந்து ரீமேக் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படமும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா பொங்கலுக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்ம வந்து கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஆனா வர வாய்ப்பு உண்டு. அப்படி பொங்கலுக்கு கிளாஷ் ஆனா கண்டிப்பா ரெண்டு படம் திரும்ப தளபதி விஜய் அவர்கள் கூடயும் மோதுறாரு, தல அஜித் அவர்கள் ரெண்டும் வந்து கிளாஷ் ஆக அதிக வாய்ப்பு உண்டு. ஆனா கண்டிப்பா இப்பவே நம்ம வந்து மோதும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே போல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப விஸ்வாசம் படம் பாத்தீங்கன்னா தமிழ்ல மட்டும் தான் வெளியே இருந்தது, தெலுங்குல ரிலீஸ் ஆகல. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க ஆல்ரெடி ஒரு ரெண்டு படம் வெளியே இருந்தது. அவங்க ஊர்ல நல்லா பெரிய ஆளுங்க படம் வெளியே இருந்ததுனால இந்த படத்தை அங்க வெளியிடாம வச்சிருந்தாங்க. சோ இந்த படம் பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஏழு அதாவது அந்த டைம் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா தற்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிப்ரவரி ஒன்னாம் தேதி இந்த படம் கண்டிப்பா வெளியாகும், அதாவது தெலுங்குல வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.